திருவாளர் பிரமநாயகம், உதவி மின் பொறியாளர் முக்கூடல் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வரவேற்பையும் கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்நாளில் திருவாளர் ஜி தனராஜ், முகவர் முதல்நிலை அவர்கள் வருகை தந்து இந்நிகழ்வு சிறப்புற நடைபெற ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஊரின் சார்பாக திருவாளர் தனராஜ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நெஞ்சம் நிறைந்த வரவேற்பை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். திருவாளர் பி சிவசுப்பிரமணியன், முகவர் முதல்நிலை அவர்களுக்கும் ஊரின் சார்பாக சால்வை அணிவித்து நெஞ்சம் நிறைந்த வரவேற்பை அன்போடு நல்குகின்றோம். நமது கம்பியாளர் திருவாளர் வி மணிராஜ் அவர்கள் எல்லா நிலைகளிலும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஊரின் சார்பாக சால்வை அணிவித்து வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாளர் ஜி செபஸ்தியான் கம்பியாளர் அவர்களுக்கும் நமது ஊரின் சார்பாக, வரலையா? அவர் பேர் என்ன பேருன்னு கேட்டிருக்கேங்க. திருவாளர் மாரியப்பன் அவர்களுக்கும் நமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்நேரத்தில் நமது ஊரை சார்ந்த திருவாளர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் அவருடைய மகன்கள் அன்பு தம்பிகள் கிறிஸ்து மற்றும் செல்வன் இவர்களுக்கும் நமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வரவேற்பையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். உடனடியாக இந்நாளினுடைய கலை நிகழ்வுகள் தொடங்குகின்றன. அன்பு அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் நமது ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அத்துணை நிகழ்வுகளிலும் ஒத்துழைப்பை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் மனம் நிறைந்த வரவேற்பை இந்த சால்வை வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக நிகழ்வுகள் தொடங்கப்படுகின்றன. காலையில் ஒரு குழந்தையினுடைய கொலுசானது தவறிவிட்டது. கண்டெடுத்த அன்பர்கள் ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலையில் ஒரு கொலுசு ஒன்று தொலைந்து விட்டது. கண்டெடுத்த அன்பர்கள் விரைவாக ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முதலாவதாக மரியாயின் சேனையிலிருந்து குழந்தைகள் நடனமாட வருகின்றனர்.
மதவா மாசு பீட்டு மினக்கா ஸ்டெப்ப போட்டு மெஸ்ஸியாவை நாம் கொண்டாடுவோம். கால்கள் நடனமாட மேள தாளங்கள் முழங்க மகிமையின் ராஜாவை வாழ்த்திடுவோம். உன்னத தேவன் அவர், உலகையாளும் ராஜா அவர். மனிதர்கள் மாறினாலும் மாறிடாத தேவன் அவர். மனுக்குல பாவம் நீக்கும் மன்னாதி மன்னன் அவர். மறுபடி வரப்போகும் மாரநாதா இவர், மாரநாதா இவர், மாரநாதா இவர், மாரநாதா இவர், மாரநாதா இவர். சினுக்கா டான்ஸ் பாட்டு மினுக்கா ஸ்டெப்பா போட்டு ஏசப்பாவை நாம் வாழ்த்திடுவோம். சில்லா சில்லுன்னு கில்தா கில்லுன்னு நடனமாடி நாம் கொண்டாடுவோம். உன்னத தேவன் அவர், உலகையாளும் ராஜா அவர். மனிதர்கள் மாறினாலும் மாறிடாத தேவன் இவர். மனுக்குல பாவம் நீக்கும் மன்னாதி மன்னன் இவர். மறுபடி வரப்போகும் மாரநாதா இவர், மாரநாதா இவர், மாரநாதா இவர், மாரநாதா இவர், மாரநாதா இவர்.
நடனமாடிய குழந்தைகளுக்கு நன்றி. அடுத்ததாக அற்புதம் அதிசயம் என்ற பாடலுக்கு நடனமாட வருகின்றன செசிலி பாடகர் குழுவினர்.
DJ Nani.
DJ.
அற்புதம்
DJ Nani.
இந்த ஆண்டு நடக்க போகுது. அற்புதம் அதிசயம் இந்த ஆண்டு நடக்க.
DJ Nani.
கவலைப்படாத, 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 கவலைப்படாத. அற்புதங்கள் குவிய போகுதே, அற்புதங்கள் குவிய போகுதே.
DJ Nani.
Super natural ஆண்டு, சூப்பர் நேச்சுரல் ஆண்டு, சூப்பர் நேச்சுரல் ஆண்டு, சூப்பர் நேச்சுரல் ஆண்டு.
DJ Nani. DJ Nani.
தேவராஜ்யம் நெருப்பில் உள்ளது. தேவராஜ்யம் பேச்சில் இல்ல. தேவராஜ்யம் நெருப்பில் உள்ளது. நிறைவேறாத வாக்குத்தத்தங்கள், நிறைவேறாத வாக்குத்தத்தங்கள் அவர் கரத்தால் நடக்க போகுதே. அது உன் கண்கள் பார்க்க போகுதே.
DJ Nani. DJ. DJ Nani.
தானாகவே நடக்க போகுது. தடையாயிருக்கும் இரும்பு கதவே தானாகவே திறக்க போகுது. கேள்விப்படாத ஐஸ்வர்யங்கள், கேள்விப்படாத ஐஸ்வர்யங்கள் உன் நடக்க போகுதே. உன் களஞ்சியங்கள் நிரம்ப போகுதே.
DJ Nani. DJ. DJ Nani.
DJ Nani. This song mixed by DJ Nani exclusive.
நடனமாடிய குழந்தைகளுக்கு நன்றி. அடுத்ததாக நடனமாட வருகின்றன மரியாயின் சேனையினர்.
K Shaw.
போடு
DJ K.
அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. ஏ கீழ கடை ஓரத்திலே கீழ ஒன்னாங்க கீழ ரெண்டாங்க கீழ மூணாங்க செய்ய சொன்னேன்.
K Shaw.
அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
K Shaw.
தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன். அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
ஏ பூவு கடை ஓரத்திலே பூவு ஒன்னாங்க பூவு ரெண்டாங்க பூவு மூணாங்க வாங்க சொன்னேன்.
DJ K
அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க. ஏ கீழ கடை ஓரத்திலே கீழ ஒன்னாங்க கீழ ரெண்டாங்க கீழ மூணாங்க நெய்யட்டுமே.
K Shaw
அத வாரி விட்டாக்கா வரவழைச்சாக்கா மடிச்சேரிஞ்சாக்கா வாரேன் போங்க.
K Shaw.
நடனமாடிய மரியாயின் சேனையினருக்கு நன்றி. அடுத்ததாக நடனமாடி மகிழ்விக்க வருகிறார்கள் செசிலி பாடகர் குழுவினர்.
போய் விளையாடுவோம். அமைதி அமைதி ஹை ஹை அமைதி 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 அமைதியோ அமைதி. சரி சரி அமைதியோ அமைதி அமைதியோ அமைதி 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 ஹே அமைதி ஹே அமைதி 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 ஹே குந்தலக்கடி அமைதியோ அமைதி தூக்கி போட்டா ஹை ஹை அமைதியோ அமைதி குந்தலக்கடி கும்மா கும்மா ஹே. வெற்றி படிக்கட்டு விரட்டிக்கிட்டு ஏறு. 1 2 3 4 எண்ணிக்கிட்டே ஏறு ஏறு அமைதி ஏறு ஏறு பாரு ஏறி பாரு பா பா பாரு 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 பாரு.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அற்புதங்களும். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அற்புதங்களும் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நிச்சயமாய் உன் கண்கள் பார்க்க போகுது. நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நிச்சயமாய் உன் கண்கள் பார்க்க போகுது.
இப்பதான் ஆரம்பமே, எல்லாமே நிறைவேறுமே. இப்பதான் ஆரம்பமே, எல்லாமே அற்புதமே. வெட்கப்பட்டு தலைகுனிந்து நின்றாலும், வாக்குத்தத்தம் தாமதங்களானாலும், வெட்கப்பட்டு தலைகுனிந்து நின்றாலும், வாக்குத்தத்தம் தாமதங்களானாலும், வானம் பூமி ஒழிந்தாலும் வார்த்தை மாறாதே. உன்னில் துவங்கிய நற்கிரியை நிறைவாய் முடிப்பாரே. இப்பதான் ஆரம்பமே, எல்லாமே நிறைவேறுமே. இப்பதான் ஆரம்பமே, எல்லாமே அற்புதமே. முயற்சியெல்லாம் தோல்வியாக முடிந்தாலும், இரவெல்லாம் கண்ணீர் விட்டு அழுதாலும், முயற்சியெல்லாம் தோல்வியாக முடிந்தாலும், இரவெல்லாம் கண்ணீர் விட்டு அழுதாலும், காலை வந்ததால் சந்தோஷம் உன்னை நிரப்பிடுமே. கனவுகள் எல்லாம் நிறைவேற்றி இயேசு மகிழச் செய்வாரே. இப்பதான் ஆரம்பமே, எல்லாமே நிறைவேறுமே. இப்பதான் ஆரம்பம், it's beginning, எல்லாமே நிறைவேறுமே.
அடியே தங்க மக எங்க ராசாவே, பழைய சொல்லித்தர வந்த வாத்தியே, அன்ப கொட்டி தர வந்த உசுரே, மனசு பூரா இப்ப உங்க நினைப்பே.
நீங்க வந்ததும் மனச தொட்டதும் சேட்ட வாழெல்லாம் சுருட்டி வச்சேனே. அடியே சித்தப்பு கொஞ்சம் சட்டப்பு சேட்ட வேணாம்பு நெருங்கும் பொல்லாப்பு.
அடியாதே கண்ண மூடி பாத்திருந்த புதி கொட்டு சந்தோஷம்.
வெட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா வெட்டு, தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா வெட்டு, தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு.
நடனமாடி மகிழ்வித்த குழந்தைகளுக்கு நன்றி. நிகழ்ச்சியினை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
அன்பு நிறைந்தவர்களே, ஆறாவது திருவிழாவாகிய இன்று கலை நிகழ்வுகளை வழங்கிய மரியாயின் சேனையினர் மற்றும் செசிலி பாடகர் குழுவினருக்கு நமது இதயம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.